துலா ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் மட்டும் கிடையாது, அது திடீரென்று வரக்கூடிய பணத்திற்கான ஸ்தானமும் அதுதான், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களை காட்டக்கூடிய ஸ்தானமும் அதுதான், பேச்சிற்கான ஸ்தானமும் அதுதான். அதில் 3 கிரகம் சேர்ந்துருக்கு. அதில் புதன் வக்கரத்தில் இருக்குது, சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யணும். பேச்சில் பிரச்சனை கிடையாது. ஆனால் ரொம்ப தார்மீகமாக நான் எல்லாத்தையும் உண்மை தான் பேசுவேன், அப்படி தான் பண்ணுவேன், இப்படி தான் பண்ணுவேங்கக்கூடிய சமாச்சாரங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு பேசாமல் இருக்கணும். அவசியம் இல்லாத பேச்சு, அவசியம் இல்லாத தொல்லைகள்லாம் பேசாமல் இருந்தால் தான் கரெக்டு. நான் சனியின் பார்வை, சனி திரிகோணத்தில் உட்காரும்போது நிறைய சேட்டை பண்ணும், அதுதான் நீங்கள் பார்த்துக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்குது. மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக அமையணும். நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கணும்னு மட்டும் நினச்சிங்க. புரியாத விஷயங்களை விட்டுருங்க, ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக ராமநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.